பொதுவாக என் மனசு தங்கம் பாடல் நினைவிருக்கிறதா? ரஜினிகாந்தின் முரட்டு காளை படம். இன்றும் அந்த பாடலுக்கு மவுசு உண்டு. அதே போல ரஜினி அருணாச்சலம் படத்தில் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அந்த பாட்டும் மெய் சிலிர்க்க வைக்கும். யார் முக்கிய காரணம்? மலேசியா வாசுதேவன் தான். இவர் சினிமாவுக்கு வர முக்கிய காரணம் இளையராஜா. மலேசியா வாசுதேவனை வைத்து பாடலை ஒத்திகை பார்த்தார் இளையராஜா. அந்த பாடல் பாரதி ராஜாவுக்கு பிடித்து போனது. ரஜினிக்கும் கமலுக்கும் உன்னோட குரல் பொருந்திருச்சு, அதே போல் இப்போ சிவாஜிக்காகவும் நீ பாட போற என்று சொன்னார் இளையராஜா. சொல்லி முடித்து மறுநிமிடமே கைகளை கூப்பி இளையராஜாவை நோக்கி கும்பிட்டார் வாசுதேவன். எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்து திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காமலேயே இருந்த மலேசியா வாசுதேவனுக்கு 16 வயது நிலை படத்தில் ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அந்த பாடலில் தொடங்கி சிவாஜிக்கு பாடல் பாடும் அளவில் உயர்த்திவிட்டது. இளையராஜா ஒரு மேடையில் மலேசியா வாசுதேவனின் மகன் யுகேந்திரனிடம் பேசுகிறார். ஆசை நூறு வகை பாடலை நான் கம்போஸ் செய்த போது நீ மிகவும் சின்ன குழந்தை, உன் அப்பாவுக்கு குஷியான பாடலை பாடவே வராது. இதையே நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா ஒரு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு கடினமாக இருக்கும் என்பதை உணர்த்தத்தான் நான் சொல்கிறேன், தவறாக நினைக்காதே என்றார் இளையராஜா.